வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஜனவரி 14 ஆசான் அருட்தந்தை அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. தலைப்பு: பேரின்ப வெள்ளம். அன்பும் கருணையும் உடைய இறைநிலையானது 1 முதல் 6 அறிவு வரை வந்து மனித மனதின் மூலம் தனது தன்மாற்ற சரித்திரத்தை உள்ளுணர்வாக காட்டிய அந்த பேரறிவிற்கு நன்றி கூறுமிடத்து அத்தகு உள்ளுணர்வை அடைந்த நம்மையே இறைநிலைக்கு அர்ப்பணம் செய்து மகிழ்ச்சி அடைவோம். மேலும் உலக வாழ்வில் உயிரினங்களின் உற்பத்திக்கு ஏற்ற வகையில் பெண்ணினத்தை வடிவமைத்து எல்லா உயிர் வகைகட்கும் அன்பு காட்டி கருணையை வழங்கி காக்கும் அந்த பேராதார பெருவெளிக்கு நன்றி கூறி மனநிறைவு பெறுவோம். எல்லா உயிர் வகைகட்கும் உணவாகவும் மற்றும் வாழ்க்கை வசதிகளாகவும் சிக்கலில்லாமலும் வரையறையின்றியும் தங்களது வளர்ச்சியை அர்ப்பணித்து உலகை காத்து வருகின்றன தாவர இனங்கள். அத்தகு தாவர வர்க்கங்களை அன்போடும் கருணையோடும் உருவாக்கி அனைத்து உயிரினங்களுக்கும் அளித்துள்ள பேரன்புக்காகவும் கருணைக்காகவும் இறைநிலைக்கு நன்றி கூறி அப்பெருமகிழ்ச்சியான பேரின்ப வெள்ளத்தில் திளைப்போம். ஒவ்வொரு நாளையும் இறைநிலையின் அன்பு ஊற்று பெருக்க நன்னாளாகவே கருதி என்றும் கொண்டாடுவோம். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.